வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடை கடையோட ரிவ்யூ தான் மக்களே. இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு டேக்கிள் ஷாப்லையும் டைரெக்டாக போய் வீடியோ எடுத்ததில்ல. நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா tackle shop video R V K Fishing Tackles நாமக்கலுக்கு வந்திருக்கோம். கடைக்குள்ளே போகலாம் வாங்க. எனக்கே ஒரு எப்படி சொல்கிறது ஃபீல் நல்லா இருக்கு. இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு டேக்கிள் ஷாப்லையுமே உண்மையாக வீடியோ எடுத்ததில்ல. இதான் ஃபர்ஸ்ட் வீடியோ. உள்ளே வந்தோடனே நல்ல கலர் கலராக வலையை தொங்க விட்டுருக்காங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வலை. இது வந்து டேக்கிள் ஷாப் பாதி கூட பார்த்தீங்கன்னா வலை கடை. எல்லா வலையுமே இருக்கும் இந்த கடையில். இது வந்து மீன் வலை கடை. ஓகே கைஸ், வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீ என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க?
அண்ணா எங்க அண்ணனை பார்க்க வந்திருக்கேன்.
எனக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கியா?
ஆமா, அண்ணன் எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. பேசுனேன்.
வணக்கம் சொல்லுங்கண்ணா சப்ஸ்கிரைபருக்கு.
வணக்கம் வணக்கம். இன்னும் இப்பயே அடிதடியா இருக்கு.
கைஸ், இங்கே நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்விகே ஃபிஷிங் டேக்கிள்ஸில் நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேஸ்ட் கிங்கோட பயங்கரமான ஸ்டாக் எடுத்திருக்காரமா. அதை பார்க்கறதுக்காக நான் நேராக வந்திருக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கேஸ்கிங்கோட ப்ராடக்ட் அதிகமாக ஸ்டாக் வச்சிருக்கிறது அண்ணன் தான் வச்சிருக்காரமா. உண்மையா எவ்வளோ ரீல் இருக்கு?
சொல்லுமா.
ரீலு கையில் இருக்குமா இப்போதைக்கு அஃபிஷியலாக லான்ச் பண்ணதுக்கு பிறகு நம்ம டேரெக்டாக வந்து பண்ண எடுத்ததுனால ரீல்ஸ் எல்லா ஐட்டமும் நம்ம கையில் இருக்குது.
ஓகேண்ணா, ஓகே, எல்லாமே ஸ்டாக் வந்துடும்ல.
ஆமாங்க, எல்லாமே இருக்குது.
உண்மையாக இப்போ கேஸ்கிங்கில் பார்த்தீங்கன்னா சர்வீஸோட பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாங்க, வாரண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வாரண்ட்டி, அது மேனுஃபேக்சரிங் வாரண்ட்டி.
ஓகே, ஆ
அது இல்லாமல் பண்ணாக்கா சர்வீஸும் பண்ணாக்கா அவைலபிள்.
அப்போ ஆறு மாதத்துக்குள்ளே ஏதாவது ஆயிடுச்சுன்னா ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்களா?
அதாவது மேனுஃபேக்சரிங் அப்படி இல்லை, நமக்கு உள்ள எனி ப்ராப்ளம் ஆயிருக்கு, அதாவது பண்ணாங்க மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஆயிருந்துச்சுனாக்கா அது வந்து பண்ணாக்கா வாரண்டியில் கிளைம் பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ ஓகே,
சப்போஸ் இல்லை அது வந்து பண்ணாக்கா நம்ம கஸ்டமரோட ப்ராப்ளம் அப்படி தெரிஞ்சுச்சுனாக்கா அது வந்துட்டு பண்ணாக்கா நம்மளுக்கு ஓஜி பார்ட்ஸ்லாம் மாற்றிட்டு அதுக்கான பேமெண்ட் வந்து கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி சர்வீஸ் அவைலபிள்.
சர்வீஸ் அவைலபிள் எந்த சுச்சுவேஷன்லையும்.
எஸ்,
அதாவது நான் புரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன் கைஸ், நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரீமியம் ரீல் வாங்குறீங்க அப்படின்னா fishing ரீலில் ப்ரீமியம் ரீலுக்கு இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே சர்வீஸ் கிடையாது. நீங்கள் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா கேஸ்கிங்கில் இந்தியாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் எல்லா ரீலையுமே சர்வீஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரிஜினல் ஃபேர் பார்ட்ஸோட கேஸ்கிங்கோட ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் ராட் ரீல் வாங்கி ஆறு மாதத்துக்குள்ளே ராட் ரீலில் ஏதாவது கம்ப்ளைண்ட் அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணி கொடுப்பாங்க. இப்போதைக்கு தமிழ்நாட்டோட ஃபஸ்ட்டு கேஸ்கிங் அஃபிஷியல் டீலர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்விகே ஃபிஷிங் டேக்கிள்ஸ் தான். இங்கே ஆர்விகே ஃபிஷிங் டேக்கிள்ஸில் எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. ஏன் வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்குன்னு நினைக்காதீங்க, இது நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோங்கிறனால மைக்கு பிடுங்கிக்கிச்சு, தப்பாக நினைக்காதீங்க. இப்போ இந்த கடையில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். கைஸ், ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இங்கே பாருங்கள், அதிலே சூப்பரான ஃப்ராக்லாம் இருக்குது. இது என்ன மாடல்னு தெரியுதா? எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான மாடலு. ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஃப்ராக் கலெக்ஷன் தான். கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு ஆயிரம் ஃப்ராக் வச்சிருப்பாராட்டிருக்கு. காய்ஸ், ஃப்ராக் எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்காரு பாருங்க, பயங்கர கலெக்ஷனாக இருக்கே. தாடியே கொட்டூரமாக இருக்கே.
இது நம்ம யூஸ் பண்ண ஞாபகம் இருக்கா சுமன்?
ஆமாம்,
ஒருத்தர் அத்து விட்டாரு ஆறு கிலோ அடிச்சு.
என்ன ஸ்டாக் வந்துருச்சு அதெல்லாம்? என்னண்ணே அப்டேட் எங்களுக்கே பண்ணலை. காய்ஸ், இங்கே போகிறேன், ஹேண்ட்மேட் ஃப்ராக் எவ்வளோ வச்சுருக்காருன்னு டப்பா டப்பாவாக வச்சுருக்காரு. கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாக் இறக்கிருக்காராட்டிருக்கு. எல்லாம் ஹேண்ட்மேட் ஃப்ராக் லயன் கட்டி கிடக்கு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரைடு செக்ஷனு. பிரைடு எவ்வளோ இருக்குது பாருங்கள், எல்லா பிராண்டோட பிரைடு இருக்குது. தாடி என்ன பண்ணிட்டு இருக்க? கொட்டிட்டாண்டா கொட்டிட்டாண்டா ஆரம்பிச்சிட்டாண்டா. யோ ஒரு ரெண்டு நிமிஷம் இவனை வச்சுட்டு இருக்க முடியல காய்ஸ்.
என் தலைவன்
காய்ஸ் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்க முடியல. எல்லா ஃப்ராகையும் அள்ளி கீழே கொட்டிட்டு இருக்காங்க.
நான் அப்படியே எடுத்துட்டு போறேன்.
இவங்களை வச்சுக்கிட்டு இதனால தான் நான் கடையில எடுக்க வரதில்ல. நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த மாதிரி எந்தெந்த டேக்கிள் ஷாப்போட ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க. அந்தந்த டேக்கிள் ஷாப்புக்கு நான் நேராகவே போய் வீடியோ எடுத்து என்னென்ன பொருள் இருக்குன்னு அப்பப்போ அப்டேட் பண்றேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம அண்ணன்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்த்தலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் ஃப்ராக் பயங்கரமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைடு, பிரைடில் எல்லா வெரைட்டியும் வச்சிருக்காரு. மோனோப்ளமன் லைன் இருக்கு. இப்போ நம்ம முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம், ராடு செக்ஷனு. கைஸ் இதான் ராடு செக்ஷனு. அப்படியே இங்க பாருங்க, மலை மாதிரி ராடு இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெமோ பீஸ் தான். ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்பால போட்டு மேலே இருக்குது. யோ எந்திரியா, இங்க என்ன போட்டிருக்க?
தடி சூனிகா தடி பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருக்கேன்.
கைஸ் இங்க ஒரு ராடு இருக்கு. அந்த ராடை ரொம்ப நாள் கழிச்சு நாங்க பாக்குறோம்.
என்னது சொல்லு?
எடுண்ணா எடுண்ணா.
தலைவன்
கைஸ் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆசிக்கு நான் பார்க்கும்போது அவர் இந்த ராடை வச்சா சுத்திட்டு இருந்தாரு.
இந்த ரால்ல எத்தனை சம்பவம் பண்ணிருப்போம்.
இதான் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையில டபுள் டிப்பு.
ஏழு
டபுள் டிப்ல பயங்கரமான ராடு, பயங்கரமா வளையும். நேவிகேட்டர் இதோட பேரு. கைஸ் இதான் லுக்கானோட நேவிகேட்டர் ராடுன்னு சொல்லுவாங்க. இந்த ராடு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரையில இந்த ராடு தான் ஃபர்ஸ்ட் வந்து டபுள் டிப் ராடா எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் இந்த ராடு வாங்கினாங்க. நான் ஒருத்தன் மட்டும் தான் வாங்கலை. இந்த ராடு நான் ஏன் வாங்கலைன்னா இது பயங்கர வெயிட்டான ராடு. இந்த ராடை எடுத்துட்டு ஒருத்தன் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு வாட்டி வீசிட்டு இருந்தானா இந்த ஆள் தான் வீசிட்டு இருப்பான்.
நான் மட்டும் தான் வீசுவேன்.
இந்த ராடையும் உடைச்சிருக்கான். இதுவே பயங்கரமா வளையும். இந்த ராடை போட்டு அந்த உட உடைச்சிருவாங்க.
இத ராடிங்க இருக்க ஏன்னா முன்னாடி சாலிட் பீஸ் இந்த ராட்ல.
சூப்பரா இருக்கும் கைஸ், ராடு நல்லா இருக்கும். நீங்க வச்சு யூஸ் பண்ற மாதிரினா வாங்கிக்கலாம். ஆனா ரொம்ப வெயிட்டா இருக்கும்.
அடுத்த ஒருத்தனை காட்ட மறந்துட்டேன்.
அடுத்து இங்க பாருங்க, ட்ரம்ப் நம்ம விஜயனோட ராடு இருக்கு. எல்லா ராடுமே இருக்குண்ணா.
அதுவும் தெய்வ சஃபாரி இருக்கு, சுப்ரியர் இருக்குண்ணா.
கைஸ் அவ்வளவுதான், ராடு செக்ஷன் முடிச்சு அடுத்த தாடி.
எங்களுக்கு கேண்டி ஒண்ணு வச்சிருக்கோம். என்னன்னு சொல்லு? விசிறி வலை நெட்டு எதுக்கு சொல்லு?
காய்ஸ் எந்த கடையிலுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்காது. அதாவது டேக்கிள் ஷாப்பை பொறுத்தவரையில ஒரே இடத்துல மாடர்ன் ஃபிஷிங்கோட ஹைடெக் ராடும் வலையும் ஒரே கடையில இவ்வளோ கலெக்ஷன் இருக்காது. அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா வலை பொட்டி பொட்டியா வச்சிருக்காரு, ஒரு விரல் ஆரம்பிச்சு.
இல்ல வைக்க முடியலன்னு சொல்லி வச்சிருக்காரு அவரு. பின்னாடி மேல கூட அவ்வளவு வலை வச்சிருக்காரு.
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில உள்ள பொருள் ஸ்டாக் ஃபுல்லா மேல இருக்கு. என்னன்னா ஒரு விரல் போறதுல ஆரம்பிச்சு நம்ம தலையே உள்ள போற அளவுக்கு வலை இருக்கு.
ம்
இங்க பாருங்க, எல்லா வலையும் வச்சிருக்காப்புல.
ஜோதியா
ஓகே, வீடியோ எடுக்கவே கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கியிருக்கோம். எல்லாத்தையும் களைச்சு போட்டோம்னா இனிமே எந்த வாட்டி கடைக்குள்ள விட மாட்டாங்க. மரியாதையா எடுத்தாங்க கொன்றும் உன்னைய.
எனக்கு ஒண்ணு வாங்கி கொடு, நான் ஜிலேபிக்கு வலை வேணும்.
இங்க பண்ணா கட்டுறதெல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கு ரோலு.
இன்னும் ஆமாண்ணா, இன்னும் வீசி வலை விசிறி வலைக்கு கட்டலாம்ண்ணா. கீழே வலைக்கு மேல கோக்க கயிறு.
காய்ஸ் வா வலை கட்டுற கயிறு நரம்பு எல்லாத்துலயும் இருக்கு.
நீ இது இந்த இந்த வலைக்கு இந்த முடிச்சு போடுவாங்களே அந்த கயிறு
ம் கைஸ் வலை கட்டுற கயிறு பார்த்தீங்கன்னா ஒன்னாம் நம்பர்ல ஆரம்பிச்சு பத்தாம் நம்பர் வரைக்கும் ரெடி ஸ்டாக்கா இருக்கு. கதையோட ஹீரோவை பார்க்க போகலாம். நம்ம மெயினா இங்க வந்ததே பார்த்தீங்கன்னா கேஸ்டிங்கோட ரீல் பார்க்க தான். இந்த ரீலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கைஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இடத்துக்கு வரோம், நம்ம fishing ரீலு. இந்த கடைக்கு நம்ம வந்த காரணமே fishing ரீல் பார்க்க தான். அதுலயும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நிறைய fishing ரீல் வச்சிருக்காங்களாமா. ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, டெமோல இருக்க பீஸ் மட்டுமே தாறுமாறா இருக்கு. டெமோலயே பார்த்தீங்கன்னா பைட் கேஸ்டிங்ல வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்காரு. இங்க பாருங்க, இந்த பாருங்க, காய்ஸ் கொடூரமா இருக்கு.
ஃபுல்லா வச்சிருக்காங்க. இங்க பாத்தியா? இது பாத்தியா?
Knock out. ஆனா இது என்ன பிராண்ட்னா?
இங்க பாரியா, எவ்வளோ பிஜி
அது என்ன ரீலியா? மக்களே இங்க பாருங்க, பைட் கேஸ்டிங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நார்மல் குவாலிட்டினாலே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே வாங்கணும். அதெல்லாம் வந்து பிராண்டட் ரீலு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து நீங்கள் இருபதாயிரம் முப்பதாயிரம் லட்ச ரூபாய்க்கு கூட வாங்க முடியும். ஆனால் வந்து இப்போ தான் நீங்கள் பழகுறீங்கன்னா நீங்கள் அந்த ரீல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரீல் வாங்கிக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா சைனா ரீலு ஒரு குவாலிட்டி இல்லாமல் வந்துச்சு. இப்போ நல்ல குவாலிட்டியில் வந்து உண்மையாக நல்ல குவாலிட்டி.
சூப்பரா இருக்கு.
நீங்கள் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே வாங்குறீங்கன்னா இந்த ரெண்டு ரீலு இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இதை வாங்கலாம். நம்மளுமே பார்த்தீங்கன்னா இந்த ரீல் வாங்குற ஐடியாவில் தான் இருக்கும். இந்த ரீல் வாங்கி ஒரு ஃபுல் வீடியோ வருது, மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க,
ஸ்பின்னிங் ஆயிரம் ரூபாய் பட்ஜெட்ல வாங்குனீங்கன்னா இது ரெண்டு வாங்கலாம், சூப்பரா இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஆயிரம் ரூபா தான் உங்கள் பட்ஜெட்டு, ஸ்பின்னிங் ரீல் தான் வாங்க போறீங்க அப்படின்னா தாராளமாக இதை வாங்கிக்கலாம்.
அதுவும் பவர் நாப்போட கொடுத்துருப்பான்,
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாத்தீங்க
கிட்டத்தட்ட வெறும் ஆயிரம் ரூபா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ரீலு ரொம்ப குவாலிட்டியாக ஒரு சைனா ரீல் தேடிட்டு இருந்தீங்கன்னா இதை தாராளமாக ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு நான் வெறும் ஆயிரம் ரூபான்னு சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இது உண்மையாக ஒர்த்தாக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஸ்பின்னிங் ரீல் இங்கே ஆரம்பிச்சு இதுவுமே ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஸ்பின்னிங் ரீல் இருக்கு காய்ஸ்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேயே இருக்கியா?
ஆமா,
என் கணவரில் ரெண்டரை லட்ச ரூபா வருதியா?
அதே வாங்கி உடைக்கிறது தானே.
உடைக்கலாம் மாட்டேன், எனக்கு வாங்கி மட்டும் கொடு.
போச்சு. பார்த்தீங்கன்னா கீழே போட்டு உடச்சிட்டான். இதோட ரெண்டு பொருளை உடச்சிட்டாங்க. இதனால தான் நம்ம டேக்கிள் ஷாப்புக்குள்ள உள்ள விட மாட்டாங்க.
எப்படிதானோ
மரியாதை இங்க வை.
வச்சிட்டேன்.
கைஸ் இப்போ வந்து பாக்குறது நீங்க வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இப்போதான் ஸ்டார்ட் பண்றீங்க. உங்க பட்ஜெட் நார்மல் பட்ஜெட்னா இங்க உள்ள எந்த ரீல வேணா நீங்க ட்ரை பண்ணலாம். எல்லாமே அவைலபிள் தான். இப்போ நம்ம போறது பாத்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட்.
பிரீமியம் நம்மளுக்கு பிடிச்ச பிராண்டு.
நீங்க வந்து ஆமா, நீங்க வந்து நல்லா மீன் பிடிக்கிறத நான் என்ஜாய் பண்ணி பண்ணுவேன், நல்லா எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் வாங்குவேன், எனக்கு வந்து குவாலிட்டியான பொருள் தான் வேணும், யாருக்கிட்டையுமே இல்லாத ரீல் தான் வேணும்னா இப்போ வாங்க காட்டுறேன். முரட்டுத்தனமா இருக்கு. ஓகே கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ரீலை பார்க்க போறோம். வாங்க. என்ன குப்பையை போட்டு வச்சிருக்க இடமா தூக்கி வெளியே வீசு.
இது குப்பை இல்லையா, ஃபுல்லா ரீலு.
என்னது இவ்வளவு ரீலா?
ஆமா,
காய்ஸ் என்னையா பாக்ஸ் பாக்ஸா ரீல் வச்சிருக்காரு, தூக்கி ஓரமா போடியா.
ரீலு மட்டுமா வச்சிருக்கா? இங்க பாத்துக்க,
மறுபடியும் ஏன் குப்பையை போட்டிருக்க?
ராடு இங்க பாரு, தூக்க முடியல.
தூக்கு. ஐயோ மக்களே,
இது மட்டும் இல்ல, மேல ஊர்பட்ட குடோன்ல வச்சிருக்கோம்.
நீ போட்டு உடச்சிடாத, தள்ளு.
வீசு
காய்ஸ் நிக்க கூட இடம் இல்லை, எல்லா இடத்துலயும் பாருங்க எதையாவது போட்டு வச்சிருக்காரு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா ராடு, அதுலயே ஒரு நூறு ராடு இருக்க மாட்டிருக்கு. ஓகே காய்ஸ், நம்ம ரீலை பார்க்கலாம் அப்படியாங்க. காய்ஸ் இங்க இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரீமியம் ரீலு. இங்க பாருங்க, எங்கேயுமே இல்லாத கலெக்ஷனா வச்சிருக்காப்புல.
லுக்கானால ப்ளூ ஸ்பேரோ
காய்ஸ் இது வந்து லுக்கானாவோட சப் பிராண்டு, டேக்கிள் மேன்ல இருந்து bait casting reel. Tackle man ரீல்லாம் இப்போ நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நான் இன்னும் யூஸ் பண்ணல. நீங்க யாராவது யூஸ் பண்ணீங்கன்னா மறக்காம கமால சொல்லுங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து ரீலை தொட்டு பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு, நல்ல குவாலிட்டியா தெரியுது.
குவாலிட்டியா இருக்கும். ஏ அடுத்து எனக்கு பிடிச்ச சால்ட் வாட்டருக்காண்டி ஒரு ரீல் வாங்கணும்னு நான் ரொம்ப நாளா க வச்சிருந்தேன் தெரியுமா? அவன் இருக்கான், அவன் இருக்கான், அவனை தூக்கிடு.
அதானே இது காய்ஸ், இது என்ன ரீல்னு தெரியுதா? லுக்கானா. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எனக்கு மட்டும் இல்ல ஆசைக்குன்னா ரெண்டு பேருக்குமே ஹெவி fishing ரீலு.
ஏன்னா கடலுக்கு யூஸ் பண்ணலாம் இதை.
இதை வச்சு எடுத்துட்டு போய் நான் பாத்தீங்கன்னா அந்த இந்த மீன் இருக்குல்ல, அது என்ன மீன் இல்லைண்ணே, அந்த பாட்டில் துணியில மடவையா
கொடுவாவா, பாறையா, மடவையா, ஏய் ஐயோ
பாரு ஜோ, பல்லு பல்லா இருக்குல்ல சுறா மீனியா, அதெல்லாம் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் காய்ஸ், முடியல.
சுறாமின்
ஒய்
இன்னிய சுறாக்கு இந்த ரயிலு, இந்த ரீல் சுறாக்கு எடுக்கிற
ஆமா தள்ளு காய்ஸ். உண்மையா பாத்தீங்கன்னா கேஸ்கிங்கோட ரீலை பார்க்க நான் ஆர்வமா தான் வந்தேன். ஏன்னா கேஸ்கிங்ல புதுசா லான்ச் பண்ண நிறைய மாடல் வந்து எங்கேயுமே ஸ்டாக் இல்லை, நானே இன்னும் பார்க்கல. இங்க பாருங்க, வெரைட்டி வெரைட்டியா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
இத பாத்தியா?
எனக்கு ஆசையா இருக்கு காய்ஸ் கேஸ்கிங்ல ஏதாவது ஒரு ரீல் வாங்கணும்னு. உண்மையா சூப்பரா இருக்கு.
நான் அந்த ரீல் எனக்கு வாங்கி கொடுத்து, இந்த ரீல் உனக்கு நான் வாங்கி தரேன்.
அதுக்கு நானே எனக்கு வாங்கிக்கலாம்ல.
இல்ல நீ அந்த ரீல் எனக்கு வாங்கி கொடுத்துரு.
அது எப்படி காய்ஸ், விலை கம்மியான ரீல் வந்து நான் உனக்கு வாங்கி கொடுக்கணுமா, விலை அதிகமாக இருந்தா நான் வாங்கணுமா?
இது விலை கம்மியா? இது விலை கம்மியா?
ஆனா இது எவ்வளோண்ணா? அது
ஆறாயிரத்தி அறுநூறு.
ஆறாயிரத்தி அறுநூறு. இது எவ்வளோண்ணா?
இது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி
அப்போ வாங்கி தரேன், வாங்கி தரேன் வச்சுக்கோ.
ஆ வச்சுக்கிறதா?
ஆ
Okay, deal okay.
Guys
அந்த ஆள் என்ன சொன்ன காதுல விழுந்துச்சா? இதை நீ அவனுக்கு வாங்கி தரணுமா, அது அவர் வாங்கி தருவாராமா.
ஃப்ராடு நாய காய்ஸ், இப்படிதான் காய்ஸ் என்ன ஏமாத்துறானுங்க எல்லா விஷயத்துலையும். காய்ஸ் உண்மையாக சூப்பராக இருக்கு. கேஸ்கிங்ல ப்ரீமியம் ரீலு நிறைய வந்திருக்கு, பயங்கரமா இருக்கு காய்ஸ். உண்மையாக சூப்பராக இருக்கு. கேஸ்கிங்ல பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஆசையா இருக்கு. இது ரெண்டுல ஏதாவது ஒன்று வாங்கலாம்னு நினைக்கிறேன். தாடிக்கு தெரியாம ஒன்று ஆட்டையை போட்டு கிளம்பிடணும்.
ஏய் அதே பச்சைக்கிளி எடுத்துட்டேன்ல, அதே காஸ்கிங் தான் பச்சைக்கிளி.
எங்கேருந்து எடுத்துட்டு வந்த? என்ன ரீலியா அது? பயங்கரமா இருக்கே.
பச்சைக்கிளி எப்படி நம்மளுக்குன்னு பச்சை மஞ்ச.
ஓகே காய்ஸ், ஒரு வழியா நம்ம வந்த வேலை முடிச்சு கேஸ்கிங்கோட ரீல்லாம் பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு. இது மட்டும் கிடையாது, நிறைய மாடல் வந்திருக்கு. எல்லா மாடலும் நான் பார்த்துட்டேன். எல்லாத்தையும் வீடியோல தான் காட்ட டைம் இல்லை. ஆனா இந்த ரீல் எவ்வளோண்ணா?
இது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது பேர் என்னன்னு?
ஷேப்பியர்
இதான் இப்போ ஸ்டார்டிங் ரேட்டா கேஸ்கிங்ல?
இல்லைங்க, இந்த ரீல் தான் ஸ்டார்டிங்.
ஆ
இது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும்.
இது என்ன ரீல்னா? இது ஐம்பது. இது எவ்வளோண்ணே?
இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கிட்டேன்.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி. என்னன்னு நீங்களே மாத்தி பேசுறீங்க காய்ஸ்.
புதுசாக வந்திருக்கனால நமக்குமே இன்னுமே இதாகலைங்க, செட் ஆகலை.
புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போதான் கேஸ்கிங்கோட ப்ராடக்ட் எல்லா பக்கம் வருது. அதில் வந்து அண்ணன் தான் டீலர்ஷிப் எடுத்திருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் அஃபிஷியல் டீலர் தானே?
அஃபிஷியல் டீலர்.
நீங்கள் சேல் பண்ணீங்க தானே?
ஆமாம்,
உங்கள்கிட்ட வாங்குற ரீலுக்கு நீங்கள் வாரண்டி பண்ணி கொடுத்துருவீங்களா?
வாரண்டி நம்ம பண்ணிக்கலாம்
ஏதாவது போட்டு உடச்சிட்டா ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாங்க.
கன்ஃபார்ம் தானே?
எஸ், இங்கேருந்து வந்தாக்கா சர்வீஸ் சென்டர் பார்த்தோன்னாக்கா உத்தரப்பிரதேசங்க. இங்கேருந்து நம்ம இங்கே அனுப்பி விட்டு சர்வீஸ் பண்ணி நம்ம கொடுப்போம்.
ஓகே ஓகே கன்ஃபார்ம் தானே?
வரும்போதே நம்ம வாரண்டி கார்டு இந்த கார்டுலேயே அவங்களோட பேர் டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதி நம்ம வந்து கொடுத்துருவோம். டேட் முதல் மென்ஷன் பண்ணி கொடுப்போம்.
உண்மையாவா காய்ஸ்? இங்கே பாருங்க, வாரண்டி கார்டு இருக்கு. கார்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரு கீரெல்லாம் எழுதி கொடுத்துருவாங்களாமா. நீங்கள் ரீல் வாங்கும் போதே. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து தாராளமாக ஆறு மாதத்துக்குள்ளே ஏதாவது பஞ்சாயத்துனா அவங்களே ரெடி பண்ணி தருவாங்க. அதாவது ரீலில் வந்து மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் ஃப்ரீயாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எங்கேயாவது போட்டு உடச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு ஆனால் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அது கன்ஃபார்ம். கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம், சத்தியமாக கன்ஃபார்ம்.
சத்தியமா? சத்தியம் சத்தியம் பண்ணுங்க, யாரையும் நம்ப முடியாது.
கேஸ்டிங் மேலே சத்தியமாக தான்.
ஓகே கேஷ், உங்களுக்கு கேஸ்கிங்கோட ப்ராடக்ட் வேணும்னா நான் கீழே நம்பர் தரேன். நம்ம ஆர்விகே ஃபிஷிங் டேக்கல்ஸில் வாங்கிக்கோங்க.
காய்ஸ், கேஸ்கிங்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்பின்னிங் ரீல் பார்த்துருக்க மாட்டீங்க. கேஸ்கிங்ல பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ரீல் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, பயங்கரமா இருக்கு. ஆனால் இதோட பேர் என்னண்ணே?
மெகட்ரான்.
மெகட்ரானா? என்ன பேரே வில்லங்கமா இருக்கு. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா.
ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாண்ணா? என்னண்ணா எல்லாமே ரேட் அதிகமாக இருக்குமா இருக்கு
இது எல்லாமே ப்ரீமியம் செக்மெண்ட்டுக்கான ப்ராடக்ட் தான் இப்போதைக்கு வந்திருக்கு.
எல்லாமே? ஓகே
ஸோ எல்லா சைடுமே இப்போ ப்ரீமியம் செக்மெண்ட் தான் நம்ம சேல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே கைஸ், நீங்கள் ப்ரீமியம் ரீலாக தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இவனுக்கு ஒரு வாட்டி உத்து பாருங்க. மெகட்ரான் பயங்கரமாக இருக்குது. ஆனால் ரேட்டு வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா தாராளமாக வைக்குங்க. முக்கியமாக original product, original KastKing. Okay guys, இங்கே பாருங்க கேஸ்கிங்கோட ரீலு நிறைய இருக்குது. இப்போ அண்ணன் புதுசாக எடுத்து வந்த ராடை பார்க்கலாம் நம்ம. ஆனால் என்ன ராடுன்னு வந்திருக்கு?
இது மாஸ்டர் ஹண்டர் வந்திருக்குங்க.
மாஸ்டர் ஹண்டரா? பேரே அதானே?
ஆமாங்க, பேர் அதான்.
ரொம்ப நல்லா இருக்கு. எங்கேயுமே நான் பார்த்தது இல்லையே. என்னது இது?
இப்போ தான் நியூவாக வந்திருக்குங்க நம்ம இந்தியாவுக்குள்ளே.
புது லான்ச்சா?
ஆமாங்க.
ஸ்பின்னிங் மட்டும் தானா?
இல்லை, பைக் காஸ்டிங் ராடு அதில் வந்துருக்கு.
வாவ்,
சேம் நேம் தான். அது பைக் காஸ்டிங் ஸ்பின்னிங்கில் பண்ணாக்கா ஆறு புள்ளி ஆறு அடி, ஏழு அடி ரெண்டு இது சைஸில் நம்ம ஸ்டாக் வந்துருக்கு.
ஓகே ஓகேண்ணா.
ஓ உடைக்கிறான்.
ரொம்ப நான் உடைக்கலப்பா, அது அவர் கையிலேருந்து விட்டுட்டாரு.
நீதான் வாங்க முட்டை.
ரெண்டுமே ஏழு அடியாண்ணா?
ஆறு புள்ளி ஆறு அடி, ஏழு அடி ரெண்டு சைஸ் கிடைக்கும்.
பரவாயில்லையே.
வாவ், நல்லா இருக்கே, புது ராடா இருக்கு. குடிங்க, அவ்வளோதான், உடச்சிரு. காய்ஸ், ராடு வந்து புதுசாக வந்திருக்கு. இங்கே பாருங்க, என்னால் காட்ட தான் முடியல, நல்லா நீளமாக இருக்கு. கைஸ், ரெண்டு ராடு வந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங்கு. ரெண்டுக்குமே பேர் வந்து மாஸ்டர். ஆமா, மாஸ்டர் தானே,
மாஸ்டர் hunt
master hunt
master hunt. இதுக்கு என்ன ரீலெல்லாம் வந்திருக்கா எப்படி?
ஸ்பின்னிங்க்கு ரீல் வந்திருக்கு. பைக் காஸ்டிங் இன்னும் ரீல் வந்து சேரல, ஸ்டாக்கு இருக்கு.
ஓகே, ஆனால் இருக்கு கைஸ். இந்த ரீல் பார்த்தீங்கன்னா இதோட தான் ஸ்பின்னிங் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ரீல் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா தான் இருக்குது. குவாலிட்டி தான் எப்படி இருக்குது தெரியல. ஏன்னா குவாலிட்டி கொஞ்சம் மொக்கையாக இருக்க மாதிரி இருக்குது. செக் பண்ணிக்கலாமா?
தாராளமாக செக் பண்ணலாம்.
எங்கள் ஸ்டைலில் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
ஓகே கைஸ், நமக்கு பார்த்தீங்கன்னா ராடோட குவாலிட்டி செக் பண்ண நிறைய வச்சுருக்கோம். அதில் ஒன்று தான் இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க காட்டுறேன். நல்லாவே வளையுது காய்ஸ்.
வளைக்கலாமா?
காய்ஸ் வளைக்க போறாரு. பரவாயில்லையே, நல்லா வளையுது. போதும் போதும், அதுக்கு மேலெல்லாம் வளைஞ்சா எந்த ராடா இருந்தாலும் உடையும் நிமித்து.
வளைக்கணும்யா, இல்லையா?
சரி ஓகே, விரால் பிடிக்குதான்னு செக் பண்ணிடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரால் பிடிக்க தான் ட்ரை பண்ணுவீங்க. இந்த அளவுக்கு வளைஞ்சிச்சுன்னா அல்ட்ரா லைட்டுக்கு ஓகே, விராலுக்கு மட்டும் பிடிக்க முடியுதான்னு பார்த்தலாம் வாங்க. சரி சார்.
யார் உடச்சான்?
ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து ஒரு வெயிட்டை கட்டி செக் பண்ணிடலாம் வாங்க. காய்ஸ், இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம், சீரியஸாகவே செக் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு விரால் ஒரு கிலோவாவது இருக்கும். அதனால ஒரு கிலோ எடுத்திருக்கோம். ஒரு கிலோ ஃபர்ஸ்ட் தூக்குதான்னு பார்த்தலாம்.
ஒரு கிலோ நூற்றி முப்பத்தஞ்சு கிராம். இதை ஃபர்ஸ்ட் தூக்க முடியுதான்னு பார்க்கலாம், அப்புறமா வெயிட் ஏற்றிக்கலாம்.
கட்டு கட்டு கட்டு
தம்பி கட்டிட்டுமா?
கட்டி.
என்ன ராடு, என்ன ராடு போட்டிருக்க?
Master hunt B C bait casting rod.
White கேஸ்டிங்ல spinning ரீல போட்டிருக்க.
ஆமா, ரெண்டு சைடு வளையுதான் பார்க்கணும்ல.
என்னமோ பண்ண போறாங்க கைஸ். ஓகே தூக்குங்க தூக்குங்க.
தூக்கிடலாமா? தூக்கிடலாமா?
யோ தூக்கு தூக்கியா ஃபர்ஸ்ட். ராடை நடுவுல புடியா. கைஸ் ப்ராப்பரா பாத்தீங்கன்னா ராடை இப்படிதான் தூக்கணும்.
ஒரு கிலோ ஒரு கிலோ ஏத்துறியா?
ஏத்திருச்சா? என்னன்னா கம்பி மாதிரி வளையுது.
ஆனா வெயிட்டே இல்ல. அழகா இங்க வாரு, இங்க வாரு, இங்க வாரு.
இங்கிட்டு திரும்ப போடு.
டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா. ஒரு கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஏத்தியா?
ஓகே ஓகே,
நான் தூக்குறேன். ரெண்டு கிலோ தூக்குவியா?
ரெண்டு கிலோலாம் வேணாம், ஒரு கிலோ விரால் பிடிச்சா போதும், நீ வா.
இல்ல, நான் ரெண்டு கிலோ தூக்குவேன். செக் பண்ண முடியாது, ரெண்டு கிலோ தூக்குவேன்.
கைஸ் எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோவை தாண்டிருச்சு. ஆனா கீழே எடுத்து வச்சிருங்கண்ணே.
இப்ப தூக்குறேன் பாருங்க.
தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்கட்டா? ரெண்டு கிலோ தூக்கட்டா?
ஆ போடு.
ரெண்டு கிலோ.
Okay okay super.
கயிறு வந்துருச்சு. ராட ஊர்ல கயிறு வந்துருச்சு.
முடிச்சு போடுறது இருந்த நாய்.
அந்த நாய் பின்னாடி கேமரா மேல நிக்கிறான்.
காய்ஸ் நாங்கள் ராடை தூக்கி செக் பண்ணிட்டோம். ராடு உண்மையாகவே சூப்பராக இருக்கு. அண்ணா காட்டுங்க.
ரெண்டு கிலோ டெஃப்லிப்பு.
ஆமாம், நீங்கள் விரால் பிடிக்கிற மாதிரி அல்ட்ரா லைட் பிடிக்கிற மாதிரி ஒரு லைட் ராடு தேடிட்டு இருந்தீங்க, வெயிட் கம்மியாக இருக்கணும், விலையும் கம்மியாக இருக்கணும்னா இந்த ராடை சூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விலை எவ்வளோ? விலை எவ்வளோண்ணே?
ஆயிரத்தி முந்நூறுரூவா தெரியும் கன்ஃபார்மாக.
கன்ஃபார்மா? சீரியஸாக கேட்குறேன்,
சீரியஸா?
சீரியஸ் ஆயிரத்தி முந்நூறுரூவா தெரியும்
உண்மையாவா?
பிசிமா பின்னிங்க
உண்மையாலுமேங்க. Spinning same rate.
Courier charge எவ்வளோ?
கொரியர் காசு ஃப்ரீயாகவே கொடுக்கும்.
விளையாடாதீங்க
உண்மையதான் சொல்றீங்களா?
சீரியஸாங்க கொரியர் காசு ஃப்ரீயாக கொடுக்கும்.
காய்ஸ். இந்த ராடோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா தான்மா. என்னால் நம்ப முடியல. நீங்கள் யாராவது வாங்கி செக் பண்ணிக்கோங்க. நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இவ்வளோ வெயிட் கம்மியான ராடு பார்த்ததில்ல. உண்மையாக சூப்பராக இருக்குது.
இல்ல கொரியர் வேற ஃப்ரீயாமா? அதே நூத்தம்பது ரூபா ஃப்ரீ
ஆமாம். ஓகே கைஸ், நீங்கள் வந்து மீன் பிடிக்கிற பொருட்கள் உங்களுக்கு வேணும், நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல அவ்வளோதான். ஓகே கைஸ், நீங்கள் மீன் பிடிக்கிற பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம ஆர்விகே ஃபிஷிங் டேக்கிள்ஸில் வாங்கிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் தரேன், மறக்காமல் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அவங்கள்ட்ட ஒரு கேட்லாக் இருக்கும். அந்த கேட்லாக்ல உங்களுக்கு எந்த பொருள் தேவையோ அந்த பொருளை கிளிக் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட்டை வாங்கிட்டு அவங்க பொருளை அனுப்பிச்சிருவாங்க. அதுவும் சேஃபாக செக்யூராக கொடுத்துருவாங்க. கொடுத்துருவீங்களாண்ணா?
கண்டிப்பாக கொடுக்கும்.
கொடுத்துருவீங்களா?
ஆறு வருஷமாக கொடுத்துருக்கோம், இன்னமும் கொடுக்க செய்யும்.
ஓகே கைஸ், நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அவர் கூட டைஅப்பில் இருக்கேன். அதனால தான் எனக்கு தெரியும் ஜென்யூனான கடை தான். இதே மாதிரி அடுத்த எந்த கடையில் வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே கைஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.